திணை என்றால் பிரிவு என்பது பொருள். திணை இருவகைப்படும். உலகத்தில் உயர்ந்த ஒழுக்கமுடையவர்கள் உயர்திணை எனப்படும். எடுத்துக்காட்டு மனிதர்கள். உயர்திணை அல்லாத உயிருள்ள உயிரற்ற பொருள்கள் அஃறிணை எனப்படும். எடுத்துக்காட்டு மரம், வீடு, புலி.
பால் என்றால் பகுப்பு என்பது பொருள். திணையின் உட்பிரிவு பால் ஆகும். பால் ஐந்து வகைப்படும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால்.
ஆண்பால் ஒரு ஆணைக் குறிப்பது ஆண்பால். எடுத்துக்காட்டு அப்பா, முருகன், எழிலன்.
பெண்பால் ஒரு பெண்ணைக் குறிப்பது பெண்பால் ஆகும். எடுத்துக்காட்டு மகள், அம்மா, அரசி.
பலர்பால் ஒரு ஆண் குரவையோ பெண் குரவையோ பலர் சேர்ந்து குரவையோ குறிப்பது பலர்பால் ஆகும். எடுத்துக்காட்டு மக்கள், ஆண்கள், பெண்கள்.
ஒன்றன்பால் ஒரே ஒரு அஃறிணைப் பொருளைக் குறிப்பது ஒன்றன்பால் ஆகும். எடுத்துக்காட்டு வீடு, மரம், பூனை.
பலவின்பால் பல அஃறிணைப் பொருட்களைக் குறிப்பது பலவின்பால் ஆகும். எடுத்துக்காட்டு சிங்கங்கள், வீடுகள், மரங்கள்.
மரம் அஃறிணை. மரம் அஃறிணை. குழந்தை உயர் உயர்திணை. வீடு அஃறிணை. அக் அப்பா உயர்திணை. அ அக்கா உயர்திணை. வளையல் அஃறிணை.
கந்தன் எழிலன். கமலா தங்கை.
உறவினர்கள் மக்கள்.
ஆடு சிங்கம்.
மரங்கள், பூக்கள்.